Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பார்ட் டைம் வந்து Swiggy செட் ஆகுமா, இல்லைன்னா வந்து Zomato set ஆகுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நாம இந்த வீடியோவில் Swiggy பற்றி தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். அடுத்த பார்ட்டில் வந்து Zomato பற்றி சொல்லுவோம், சரிங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்ட் டைம் Swiggy ஓட்டலாமா, ஃபுல் டைம் Swiggy ஓட்டலாமா, அதாவது எது எனக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் ஒரு ஐடியலாக சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Swiggy நமக்கு பார்ட் டைம் பெஸ்ட்டா ஃபுல் டைம் பெஸ்ட்டா அப்படிங்கிறத பார்த்தலாம். அடுத்த பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Zomato இந்த மாதிரி நிறைய டெலிவரி ஆப்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அடுத்தடுத்து நான் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Swiggy தான். ஸோ Swiggy-யில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல் டைமாக ஒர்க் பார்க்கலாம், பார்ட் டைமாக ஒர்க் பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டைமாக ஒர்க் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி வந்து அவங்க கொடுக்கக்கூடிய இன்சென்டிவ் எல்லாத்தையுமே எடுக்கணும். ஸோ அப்படி எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒன் டேக்கான ஏர்னிங்ஸ் வந்து ப்ராப்பராக கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா part time. So part time வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ நான் வந்து வேற வேலைக்கு போகிறேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்மாலாக ஒரு இன்கம் தேவைப்படுது டெய்லியுமே அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் பார்ட் டைமாகவும் வந்து Swiggy எடுத்து ட்ரை பண்ணலாம், சரிங்களா? Swiggy-யில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் டைம் வந்து இன்சென்டிவும் தனியாக கொடுப்பாங்க, ஃபுல் டைம் இன்சென்டிவும் தனியாக கொடுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ நான் வந்து டென் ஹவர்ஸ் லாகின் இருந்துட்டேன், எனக்கு வந்து இன்சென்டிவ் ஆட் ஆயிருமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்ட் டைம்ல வந்து ப்ரோ நான் நாலு மணி நேரம் ஒர்க் பார்த்துட்டேன், எனக்கு வந்து இன்சென்டிவ் தந்துருவாங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃபுல் டைம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்க டெய்லி இன்சென்டிவ் எடுக்கணும் அப்படின்னா ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த கண்டிஷன்ஸை வந்து நீங்க ஃபாலோ பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டே வந்து அவங்க என்ன இன்சென்டிவ் கேட்டகரி கொடுத்துருக்காங்களோ அது வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆர்டரையும் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஷிஃப்ட் என்னென்ன ஷிஃப்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்றாங்களோ அந்த ஷிஃப்டையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். இதுக்கு உதாரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நேற்று ஒரு டெலிவரி பார்ட்னர் அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து ஐடி போட்டாரு. ஆனா வந்து இப்ப சமீபமா ஒரு ஒன் வீக்கா வந்து ஒர்க் பார்த்துட்டு இருக்கிற ப்ரோ எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்சென்டிவ் வரல அப்படின்னு கேட்டாரு. ஸோ நான் அவருடைய மொபைலை வாங்கி செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்த்ததுல அவருடைய ஷிஃப்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்னிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு டு ஏழு இந்த ஷிஃப்ட் வந்து இன்கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அடுத்தது எட்டு டு பதினொன்னு இந்த ஷிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீதி எல்லா ஷிஃப்ட்டுமே ஓட்டியிருக்காரு நைட்டு பதினோரு மணி வரைக்கும், சரிங்களா? அது அடுத்தடுத்த ஷிஃப்ட் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா பதினொன்று டு மூணு வந்து பாத்தீங்க அப்படின்னா லஞ்சு, அடுத்தது மூணு டு ஏழு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்நாக்ஸு, அடுத்தது ஏழு டு பதினொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா டின்னர். ஸோ இந்த மூணு ஷிஃப்ட்டையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. மார்னிங் இருக்கக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ஷிஃப்ட்டை வந்து இன்கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ஸோ டெய்லி இன்சென்டிவ் ஓட்டுறீங்க, அதாவது ஒன் டே இன்சென்டிவ் ஓட்டுறீங்க அப்படின்னா நீங்க ஒன் டேக்கு ஒரே ஒரு இன்கம்ப்ளீட் மட்டும் தான் பண்ணணும். ஒரே ஒரு மிஸ்டு மட்டும் தான் பண்ணணும், சரிங்களா? அதாவது நீங்க அந்த ஷிஃப்ட்ல வந்து லாகினே பண்ணியிருக்க கூடாது, நோ ஷோ அப்படின்னு காமிக்கணும். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டையுமே இன்கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி இன்சென்டிவ் வராது. ஸோ இது நிறைய டெலிவரி பார்ட்னர்ஸ்க்கு வந்து புதுசாக வரவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஏன் மினிமம் கேரண்டி ஓட்டுறவங்களுக்கே ஒரு சிலருக்கு வந்து தெரியல. ஸோ இதுதான் காரணம். ப்ரோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக ஏர்னிங்ஸ் பார்த்துட்டேன், அவங்க சொல்லக்கூடிய ஆர்டர் கவுண்ட்டையும் முடிச்சுட்டேன், ஆனால் எனக்கு இன்சென்டிவ் வரல அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட்டு my ஷிஃப்ட்ல போயிட்டு நீங்கள் அந்த ஒன் டேக்கான ஷிஃப்ட் கம்ப்ளீட் பண்ணது இன்கம்ப்ளீட் பண்ணதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. ஸோ மேபி இன்சென்டிவ் வராதது அதுக்காக தான் காரணமாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இப்படிதான் வந்து டெய்லி இன்சென்டிவ் வந்து நமக்கு வந்து டெய்லி டெய்லி அப்டேட் ஆகும். ஸோ அவங்க கொடுத்துருக்கூடிய டார்கெட்டே முடிச்சாலும் அந்த கண்டிஷன்ஸ், அதாவது அந்த இன்கம்ப்ளீட்டு, மிஸ்டு, கம்ப்ளீட்டு இது எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக முடிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்த நாள் உங்களுக்கு இன்சென்டிவ் ஆட் ஆகுது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் டைம் போகலாம். ஸோ பார்ட் டைம் ஸ்விக்கி ஓட்டுற ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்து மணிக்கு வேலைக்கு போயிடுவீங்க, ஈவினிங் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட் டைம் ஒர்க் ஏரியா வந்து உங்க ஹவுஸ்க்கும் ஒரு த்ரீ கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்து நீங்க வந்து ஜோனை சூஸ் பண்ணி ஓட்டினா மட்டும்தான் உங்களால ப்ராப்பரா வந்து ஏழு மணிக்கு லாகின் பண்ண முடியும். அடுத்தது அந்த இன்சென்டிவ் வந்து எடுக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர், ஏன்னா ஏற்கனவே ஏற்கனவே எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தாங்க, ப்ரோ நான் வந்து ஜோன்ல இருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் இருக்கேன், எனக்கு வந்து எந்த ஜோன் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நான் சொல்லியிருந்தேன், உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல எந்த ஜோன் இருக்கோ அந்த ஜோனை சூஸ் பண்ணி ஓட்டுங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த டெய்லி இன்சென்டிவ் எடுக்கக்கூடிய அந்த எலிஜிபிள் வந்து எல்லா நாளுமே கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்போ நம்ம ஃபுல் டைம்க்கு எப்படி சொன்னோமோ சேம் அதே மாதிரி தான் பார்ட் டைம். நீங்க நைட்டு மட்டும் தான் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நைட் ஷிஃப்ட்டை மட்டும், அதாவது ஏழு டு பதினொன்று ஷிஃப்ட்டை மட்டும் புக் பண்ணி உங்களால எத்தனை ஆர்டர் அவங்க எத்தனை ஆர்டர் அவங்க பார்க்க சொல்றாங்களோ அத்தனை ஆர்டர் பார்த்துட்டு நீங்க வந்து டார்கெட் வந்து கம்ப்ளீட் பண்ணிருங்க. அதுக்கப்புறமேட்டும் நீங்க ஒரே ஒரு இன்கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் ஒரே ஒரு மிஸ்டு பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நீங்க எல்லாத்தையுமே இன்கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நைட்டு ஓட்டக்கூடிய இன்சென்டிவும் வராது. So same full full day incentive மாதிரியே தான் வந்து பார்ட் டைம் இன்சென்டிவும். பார்ட் டைம் இன்சென்டிவ் வந்து பாத்தீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு ஏழு ஆர்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எழுபது ரூபாயில இருந்து நூறு ரூபா நூத்தி இருபது ரூபா இது வரைக்கும் இன்சென்டிவ் கொடுப்பாங்க. இன்னொரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபுல் டைம் ஓட்டினாலும் சரி பார்ட் டைம் ஓட்டினாலும் சரி, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து ரிஜெக்ட் பண்றீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆர்டர் மட்டும் தான் ரிஜெக்ட் பண்ணணும் ஒரு நாளைக்கு, சரிங்களா? ஸோ ஒரு நாளைக்கு மேல நீங்க ரிஜெக்ட் பண்ணீங்க, அதாவது ஒரு ரிஜெக்ட்டுக்கு மேல ஒன் டேல ஒரு ரிஜெக்ட்டுக்கு மேல நீங்க பண்ணீங்க அப்படின்னா அந்த டெய்லி இன்சென்டிவ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இது எல்லாருமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்ட் டைம் ஓட்டுறதா இருந்தாலும் சரி ஃபுல் டைம் ஓட்டுறதா இருந்தாலும் சரி. ஸோ இதுதான் வந்து ரூல்ஸ். நீங்க வந்து ப்ரோ எனக்கு வந்து பார்ட் டைம் வந்து செட் ஆகுமான்னு தெரியல, நான் வந்து பார்ட் டைம் ஓட்டலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்க வந்து பார்ட் டைம் ஓட்டுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்விக்கியில வந்து ஐடி போட்டுக்கோங்க. ஐடி போட்டதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய நியர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா Swiggy-யோடைய நியரஸ்ட் ஜோன் வந்து எதுவோ அதை வந்து ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க. எடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர் அதிகமாக வர ஜோனை நான் ட்ரை பண்றேன் அப்படின்ட்டு வீட்டில இருந்து, அதாவது வேலை செய்யற இடமோ இல்லை வீட்டில இருந்தோ டெய்லியும் ஒரு எட்டு கிலோமீட்டர் இல்லைன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் இந்த மாதிரி டிராவல் பண்ணி நீங்க வந்து லாகின் பண்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு லாங் ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா வீட்டுக்கு போறது ரொம்பவே சிரமமா இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்றேன், உங்களுடைய ஆஃபீஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்து பக்கத்துல ஜோன் ஏதோ, அதாவது உங்களுடைய ஏரியா சரௌண்டிங்குள்ள ஜோன் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜோனே ட்ரை பண்ணி ஃபர்ஸ்ட் ஓட்டுங்க. Swiggy-யை பத்தி ஃபர்ஸ்ட் முழுசா தெரிஞ்சுக்கோங்க. இன்சென்டிவ் எப்படி தராங்க, அதுக்கப்புறமேட்டு பே அவுட் எப்படி ஒர்க் ஆகுது, மற்றபடி அந்த கொடுத்துருக்கூடிய ஹெல்ப் ஆப்ஷன் இருக்கக்கூடிய இஷ்யூஸ்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜோனை வந்து பெரிய ஜோன்லலாம் ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய ஆப்ஷனா இருக்கு. நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா டெய்லி பத்து கிலோமீட்டர்லாம் வந்து லாகின் பண்றாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லேட் நைட்ல ஒரு ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா ரொம்ப தூரத்துல இருந்து வீட்டுக்கு போற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் சொன்னேன், உங்களுக்கு பார்ட் டைம் வேணும்னா பார்ட் டைம் சூஸ் பண்ணி ஓட்டுங்க, இல்லை எனக்கு ஃபுல் டைமா வேணும் அப்படின்னா ஃபுல் டைமாவும் சூஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ப்ரோ நீங்க வந்து ஃபுல் டைம் வந்து ஓட்டலான்னு சொல்லிட்டீங்க, பார்ட் டைம் ஓட்டலான்னு சொல்லிட்டீங்க, ஆவரேஜா எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ ஃபுல் டைம் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தும் அந்த ஜோனை பொறுத்தும் ஏர்னிங்ஸ் கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்க ஃபுல் டைம் ஓட்டுறீங்க, ஒரு பத்துல இருந்து பதிமூணு மணி நேரம் ஓட்டுறீங்க அப்படின்னா ஆவரேஜா வந்து ஒரு நைன் ஹண்ட்ரட்ல இருந்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் கிடைக்கும், சரிங்களா? இதுவே பெரிய ஜோனா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹை ஏர்னிங்ஸா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம நடுவுல நடுவுல மேக்ஸ் போனஸ் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த மேக்ஸ் போனஸ் பத்தி என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சேனல்ல வந்து வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. மேக்ஸ் போனஸ்னா என்ன, சர்ச்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு அதிலே தெளிவான ஐடியா வந்து கிடைச்சிரும். ஸோ பார்ட் டைம்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மினிமம் நீங்க ஏழு டு பதினோரு மணி வரையும் பார்த்தீங்கனாலே இன்சென்டிவோட சேர்த்தியே ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்க உங்களால வந்து ஏர்ன் பண்ண முடியும். இது வந்து நான் சொல்றது வந்து ஆவரேஜ் ஏர்னிங்ஸ் தான், சரிங்களா? ஸோ உங்களால வந்து ஹை ரிஸ்க் போட முடியும் அப்படின்னா நீங்க லேட் நைட் ஓட்டி கூட அந்த ஏர்னிங்ஸை வந்து ஹை பண்ணிக்கலாம், சரிங்களா? பார்ட் டைம் ஓட்டுறதாலும் சரி, ஃபுல் டைம் ஓட்டுறதாலும் சரி, மினிமம் ஏர்னிங்ஸ் வந்து இவ்வளோதான் கிடைக்கும். ஸோ அதுக்கு மேலே நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கை போட்டோம்னா நிறைய ஏர்னிங்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய ட்ரெண்டிங் டு விளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவுக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.